Ajay, Ajay,
அப்பா எப்போ வந்தீங்க?
இப்போதான். என்ன ஒரு மாதிரியா இருக்க? Are you all right?
I'm ஆல்ரைட்ப்பா. சும்மா யோசனை பண்ணிக்கிட்டு இருந்தேன்.
எதை பத்தி?
இந்த அழகான பூக்களை பார்த்தீங்களாப்பா?
ஆ, they are beautiful.
காலையில் பூத்த எல்லாருக்கும் வாசத்தை கொடுக்குற அந்த அழகான பூக்கள் சாயங்காலம் வாடி போனாலும் அந்த ஒரு நாள் வாழ்க்கையில தன் கடமை ஒழுங்காக செஞ்சுட்டு போகுதுப்பா.
என்னாச்சு இன்னைக்கு உனக்கு? என்னாச்சு?
ஒன்றும் இல்லைப்பா, இன்னைக்கு நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். ஏன்னா சந்தோஷமா வாடுறது எப்படின்னு இன்னைக்கு தான் நான் கற்றுக்கிட்டேன். I've learned how to be positive in life, pa.
நீ இப்படி பேசுறதை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
பிரெயின் டியூமர் பேஷண்ட் எப்படி இருப்பாங்கன்னு உங்களுக்கு யாருக்கா தெரியுமா? நோயாளி எப்படி இருப்பாங்க? நோயாளி மாதிரி தான் இருப்பாங்க. சரி சரி, சீக்கிரம் பண்ணுங்க. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கடி, ஃபைனல் டச் இருக்குல்ல. இப்போ நீங்க என்ன பண்ண போறீங்க? ஏய், இந்த லிப்ஸ்டிக் போடு, ரொம்ப அழகான ஷேட். ஏய், கண்ணுக்கு மை போடு. ஸ்டாப் ஸ்டாப், ஃபைனல் டச் தானே? Lipstick. Hey, what's wrong with you? Brain tumour patient இப்படிதான் இருக்கணும்.
ஆமா, உன் ஃப்ரெண்டு வித்யா இருந்தால எங்க போயிட்டா? எப்போ போனா? சார் வேற? ஏய், அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ வேற. இல்லை இல்லை, ஆ ஓகே ஓகே. அப்புறம்
ஹாய்.
எங்கே போகலாம்?
ஹலோ.
ஹாய், நான் இங்கே உட்கார.
I'm sorry, உட்காரு.
Thank you.
ஏன் இப்போ போனால் தான் கரெக்டாக இருக்கும். ரெண்டு லிம்காப்பா.
பியூட்டிஃபுல் பிளேஸ்னா.
நீ வேற.
Hello.
Yeah, nice place. நீ எப்படி இருக்க?
Oh, I'm fine, especially today.
உன் ஹெல்த் எப்படி இருக்கு?
என் ஹெல்த்துக்கு என்ன?
அஞ்சலி, don't worry, எனக்கு எல்லாமே தெரியும்.
என் ஹெல்த்தை பத்தி யார் உங்ககிட்ட சொன்னது? எனக்கு தெரியும், அந்த பிரியா தானே சொன்னா. ஏன்னா அவளுக்கு மட்டும்தான் தெரியும். I'm sorry.
Anjali, Anjali உட்காரு ப்ளீஸ். நான் உன் கூட கொஞ்சம் பேசணும்.
என்கிட்ட என்ன பேசணும்?
நான் உன்கிட்ட ஒன்று கேட்கணும்.
என்ன?
மனசுல இவ்வளோ பெரிய சோகத்தை வச்சுக்கிட்டு உன்னால எப்படி இவ்வளோ சந்தோஷமா இருக்க முடியுது?
எனக்கு தெரியல. நான் எப்பவும் போல எப்படி சொல்றதுன்னு தெரியல. Maybe I'm just like that.
உனக்கு அதிக நாள் வாழணும்னு ஆசை இல்லை?
இருக்கு, that's natural.
உனக்கு ஆண்டவன் மேல கோவம் வரல?
வருது, என்ன பண்ண முடியும்? விதிப்படி என்ன நடக்கணுமோ அது நடக்கும். நிஜத்தை எவ்வளவு சீக்கிரமா ஒத்துக்கிறோமோ அவ்வளவு நல்லது.
இவ்வளோ சின்ன வயசுல இவ்வளோ பெரிய விஷயம்லாம் பேசுற.
இருக்க போற நாள் கம்மி தானே. என் நிலைமையை நினைச்சு தனியா உட்கார்ந்து அழுதுகிட்டு இருந்து என்னை சுத்தி இருக்கிறவங்களையும் ஏன் வேதனைப்படுத்தணும்? எல்லாரும் எப்பவும் சந்தோஷமா இருக்கணும், இதுதான் என் ஆசை.
You are great.
சில நேரத்துல வேற வழியே இல்லை.
என்ன அஜய், ரொம்ப நாளைக்கு அப்புறம் கிட்டார் கையில எடுத்திருக்க? கொடு.
ஏதாவது மியூசிக் காம்படிஷனா?
ஆமாப்பா, காம்படிஷன் தான்.
எப்போ?
அஞ்சாறு மாசத்துல.
அதுக்கு இப்போதுலேருந்தே ப்ராக்டிஸ் பண்றியா?
ஆமாப்பா. இந்த போட்டியில் என்ன ஒரு வித்தியாசம்னா, என்னோட சேர்ந்து ஒரு பொண்ணு இந்த போட்டியில கலந்துக்க போறா. இந்த தடவை நடக்கிற போட்டியில நான் கம்போஸ் பண்ண பாட்டை பாடாம அவ எழுதின பாட்டை நான் பாட போறேன்.
ஏன்?
இதுவரை என் பாட்டுல சோகம், விரக்தி, தனிமை இது மட்டும்தான் இருந்துச்சு. ஆனா அவ பாட்டுல இனிமை, சந்தோஷம் எல்லாமே இருக்கு. அதனால தான் அவ எழுதின பாட்டை நான் பாட போறேன். இந்த போட்டியில நான் ஜெயிக்க போறேனா இல்லை தோக்க போறேனா அந்த ஜட்ஜ் கையில தான் இருக்கு.
என்ன அஜய், ஜட்ஜுன்னு சொல்லி மேல கை காமிக்கிற?
நான் ஆண்டவனை சொல்றேம்மா.
ஆண்டவன்னு சொல்றியா?
ஆமாம்மா, எந்த பொண்ணோட எனக்கு போட்டியோ அந்த பொண்ணுக்கும் ஆண்டவன் எனக்கு மாதிரியே வியாதியை கொடுத்துருக்கான். எங்கள் ரெண்டு பேருடைய வாழ்க்கையும் ஒரே படகுல தான் போயிட்டுருக்கு. ரெண்டு பேருக்குமே ஒரே போர்க்களம் தான். ஆனால் அதை நான் ஃபேஸ் பண்ணுற விதம் வேற, அவள் போராடுற விதமே வேற.
யார் அந்த பொண்ணு?
அவள் பேர் அஞ்சலி, நல்ல பொண்ணு. அட ஸ்ருதி சேர்ந்துருச்சே, பர்ஃபெக்ட் டியூனிங்மா. You know, இது வரைக்கும் அவளுக்கு இப்படி ஒரு வியாதி இருக்கிறது யாருக்குமே தெரியாது. அவள் எப்போ பார்த்தாலும் சந்தோஷமா சிரிச்சுக்கிட்டே இருப்பா. She's full of life. இப்படி ஒரு வியாதி இருக்குங்கிற நினைப்பே அவளுக்கு இல்லை. அவள் என்ன மாதிரி இல்லைப்பா. நான் நானும் சோகமாக இருந்துக்கிட்டு எல்லாரையும் வருத்தப்பட வச்சுக்கிட்டு, ஆனால் இப்போ எனக்கும் அவளை மாதிரியே வாழணுங்கிற ஆசை வந்திருக்கு. புதுசாக ஒரு நம்பிக்கை வந்திருக்கு.
அஜய், ஒரே நாள்ல நீ இப்படி மாறிட்டியே.
ஆமாப்பா, நான் மாற போகிறேன். அவளை மாதிரியே நான் சந்தோஷமா தைரியமாக இருக்க போகிறேன். அவள் காட்டின பாதையிலேயே நடக்க போகிறேன். அவள் பேர் அஞ்சலி, நல்ல பொண்ணு. She's full of life.
நம்ம அஜய் சொன்ன மாதிரி அந்த அஞ்சலி பொண்ணு கிரேட் தான். அவன் மனசையே மாத்திட்டா. அவன் அவுட்லுக்லயும் பெரிய மாறுதல் தெரியுது.
ஆ,
என்ன யோசிக்கிற?
ஒன்றும் இல்லை, நம்ம அஜய் பத்தி தான்.
ம், சொல்லு.
அஜய் அஞ்சலி மனசார காதலிக்கிறான். அவங்க ரெண்டு பேரும் ஒன்னா சேரணும்னு விதி இருந்தா அது நடந்தே தீரும். இப்பதான் அவங்க ரெண்டு பேருக்கும் வாழ்க்கையில சந்தோஷம்னா என்னன்னு புரியவே ஆரம்பிச்சிருக்கோம் இல்ல? எனக்கு என்னமோ அவங்க ரெண்டு பேரையும் சீக்கிரமா ஒண்ணு சேர்த்து வைக்கணும்னு தோணுது. வாழ போற கொஞ்ச நாளாவது விட்டு போன எல்லா சந்தோஷத்தையும் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அனுபவிக்கட்டுமே. என்ன சொல்றீங்க?
அங்க பாத்தியா?
அஞ்சலி, என்னாச்சு? என்ன ஒரே யோசனையில இருக்க? அடுத்த பிளானா?
ஏற்கனவே போட்ட பிளானே ஏண்டா போட்டோன்னு இருக்கு.
ஏன் என்னாச்சு?
நான் சொல்றதெல்லாம் உண்மைன்னு அஜய் நம்புறான்.
நம்பட்டும்.
நான் சாக போறேன்னு நினைச்சு ரொம்ப பரிதாபப்படுறான்.
படட்டும்.
எனக்கு வேர்த்துச்சுன்னா முகத்தை தொடச்சு விடுறான்.
தொடச்சு விடட்டும்.
ரொம்ப நேரம் நின்னா கால் வலிக்கும் உட்காருன்னு சொல்றான்.
உட்காரு.
ஓடுனா உனக்கு மூச்சு வாங்கும் ஓடாதேன்னு சொல்றான்.
ஓடாத.
அன்னைக்கு நான் தடுக்கி விழுந்துட்டேன். கொஞ்சம் கூட தயங்காம காலை புடிச்சு விடுறான்.
இப்படிங்களா?
ஆமா.
ஓசில கிடைக்கிற சுகம் தானே, என்ஜாய் பண்ணுவியா?
Stop it. இத நான் சிரிக்கிறதுக்காக சொல்லல, கொஞ்சம் சீரியஸா இருங்க ப்ளீஸ்.
இதுல சீரியஸ் ஆறதுக்கு என்ன இருக்கு?
நிறைய இருக்கு. இப்படி ஒவ்வொரு நிமிஷமும் என்ன பத்தி கவலைப்படுற ஒரு நல்ல மனுஷனை இன்னும் எத்தனை நாளைக்கு தான் ஏமாத்துறது?
அப்படின்னா இனிமே அஜய் பாக்குறது பேசுறது எல்லாத்தையும் விட்டுரு.
சாரி, அது முடியாது.
ஐயோ, ஏன் ஏன் அஜய் பார்க்காம உன்னால இருக்க முடியாதா?
Because I love him. I love him very much, yaar.
Are you joking?
No, I'm not. அதனால தான் அடுத்த தடவை அவனை பார்க்கறப்போ நான் சொன்னதெல்லாம் பொய்ன்னு சொல்லிட போறேன்.
உன் காதலையும் சேர்த்தா?
பின்ன நான் என்னதான் பண்றது?
எனக்கு தெரியாதுப்பா. ஆனா அஜய் கிட்ட போய் பேசுறதுக்கு முன்னாடி ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நல்லா யோசிச்சுக்கோ, நல்லா யோசிச்சுக்கோ.
நான் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நல்லா யோசிச்சுட்டேன்.
எதை பத்தி யோசிச்ச?
நான் நினைக்கிற காரியம் மட்டும் நடந்துருச்சுன்னா எல்லாம் நல்லபடியா முடிச்சிருங்க.
முதல்ல உட்கார். ம் ம் விஷயத்தை சொல்லு.
முதல்ல அஞ்சலியோட வீட்டுக்கு போறீங்க, அவங்க அப்பா அம்மா மீட் பண்றீங்க. அஜயோட அப்பாவா இல்ல, ஒரு டாக்டரா போய் அந்த பொண்ணை பத்தின எல்லா டீட்டெயில்ஸும் தெரிஞ்சுக்கிறீங்க.
என்ன டீடைல்ஸ்?
அந்த பொண்ணோட வியாதி எந்த நிலைமையில இருக்கு, கல்யாணம் பண்ணிக்கிட்டா அவளால ஒரு குழந்தைய பெத்து தர முடியுமா? அதாங்க, ஒரு டாக்டரா போய் அவளுக்கு உதவி பண்ற மாதிரி எல்லா டீட்டெயில்ஸும் தெரிஞ்சுக்கலாம் இல்லையான்னு சொன்னேன்.
இதனால என்ன நடக்கும்னு நினைக்கிறேன்?
என்ன எல்லாம் நல்லபடியா நடக்குங்க. கடவுள் புண்ணியத்துல அவங்க ரெண்டு பேரையும் ஒண்ணு சேர்த்து வச்சுட்டோம்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் துணையா இருப்பாங்க இல்லையா?
நாமளா முடிவு பண்ணா எப்படி? இதை பத்தி அஜய் கிட்ட பேச வேண்டாமா?
பேசணுங்க, கண்டிப்பா பேசணும். ஆனா அதுக்கு முன்னால அஞ்சலியை பத்தின எல்லா விவரமும் தெரிஞ்சுக்கணும் தானே சொல்றேன்.
இது எப்படி நடக்கும்னு எனக்கு தெரியல.
கொஞ்ச நாளைக்கு முன்னால வரைக்கும் அஜயோட கல்யாணத்தை பத்தி நினைச்சு பாக்குற நிலைமையில கூட நாம இல்லை. ஆனா இப்போ நடக்குங்க, கண்டிப்பா நடக்கும். நீங்க போய் அஞ்சலியோட அப்பா அம்மா பார்த்து பேசிட்டு வாங்க. எல்லாம்
என்ன சொல்றீங்க?
உங்க பொண்ணுக்கு இப்படி ஒரு வியாதி இருக்குன்னு தெரிஞ்சுதான் ஆஸ் அ டாக்டர் உங்களுக்கு உதவலாம் தான் மெடிக்கல் ரிப்போர்ட்ஸ் கேட்டேன்.
இது நல்லா இருக்கே. என் பொண்ணோட ஹெல்த்த பத்தி எனக்கு தெரியாதா என்ன?
விஷயம் தெரிஞ்சுதான் நான் இங்க வந்தேன்.
என்ன விஷயம் தெரிஞ்சு வந்திருக்கீங்க?
எந்த விஷயத்தை பத்தி பேசிக்கிட்டு இருக்க?
இவர் அஞ்சலியோட father.
Hello.
Hello,
I'm doctor Chandrasekhar.
I see. Please be seated. Doctor, நீங்க what brings you here?
ம், அவர் சொல்ல போற விஷயத்தை கேட்டீங்கன்னா உங்களுக்கு தலையே சுத்தும். இங்க பாருங்க டாக்டர், அஞ்சலி என் பொண்ணு. அவளோட ஹெல்த்தை பத்தி எனக்கு நல்லாவே தெரியும். அவ உடம்புல எந்த வியாதியும் கிடையாது. She is perfectly healthy.
இங்க என்ன நடக்குதுன்னு யாராவது ஏதாவது சொன்னா பரவாயில்ல.
வேற என்ன, உங்க பொண்ணு காலேஜ்ல ஏதாவது சப்ஜெக்ட்ல ஃபெயில் ஆயிருப்பா, இல்லைன்னா கட் அடிச்சுட்டு அட்டெண்டன்ஸ் வாங்குறதுக்காக எனக்கு உடம்பு சரியில்லை, நான் செத்து போயிடுவேன், எனக்கு பிரெயின் டியூமர் அப்படி இப்படின்னு ஏதாவது பொய் சொல்லி ஏமாத்திருப்பா.
என்னது, அஞ்சலி அவளுக்கு பிரெயின் டியூமர்னு பொய் சொன்னாளா?
உங்க ரெண்டு பேர்கிட்டயும் நான் பல தடவை சொல்லிருக்கேன், நீங்களும் உங்க பொண்ணும் பிராக்டிக்கல் ஜோக்ஸும் தெரிஞ்சவங்க கிட்ட தெரியாதவங்க கிட்ட இப்படி விளையாட்டுத்தனமா டிராமா பண்ணி வம்புல மாட்டிக்க போறீங்க. இப்ப என்ன ஆச்சுன்னு பாத்தீங்களா? பாவம் டாக்டர், அஞ்சலி சொன்னதை உண்மைன்னு நம்பி நமக்கு உதவி செய்யலான்னு நம்ம வீடு தேடி வந்திருக்காரு. இவர்கிட்ட நான் என்ன சொல்றது?
Can I have a glass of water please? இதெல்லாம் ஒரு ஒரு விளையாட்டா? A joke?
இவ்வளவு பெரிய விஷயத்த எப்படி ஜோக்கா செஞ்சாவ? எனக்கு புரியல. எதுக்கு செஞ்ச? ஏன் ஏன் செஞ்ச?
ஆத்திரப்படாத ராஜு, அவ சின்ன பொண்ணு, ஏதோ விளையாட்டுத்தனமா செஞ்சுட்டா.
என் பிள்ளையோட வாழ்க்கை அவளுக்கு விளையாட போச்சா? அவ மனசுல என்ன நினைச்சிட்டு இருக்காவ?
ராஜி, நம்ம அஜயோட உண்மையான நிலைமை தெரியாம அவ அப்படி செஞ்சுட்டா. தெரிஞ்சிருந்தா அவ அப்படி செஞ்சிருக்க மாட்டா. நான் அந்த பொண்ணோட அப்பா அம்மாவை பார்த்து பேசுறதுனால சொல்றேன்.
என்ன நீங்க திரும்ப திரும்ப அவங்க பக்கமே பேசிட்டு இருக்கீங்க?
நான் அவங்க பக்கம் பேசல. Please try to understand me. அவங்க ரொம்ப நல்லவங்க.
ஓஹோ, நல்ல குடும்பத்துல பிறந்த பொண்ணு இப்படிதான் செய்வாளா?
என் பையன் மனசை கெடுத்துட்டு அவனை காதலிக்கிற மாதிரி நடிச்சு அவன் வாழ்க்கையோட கேவலமா விளையாடி இருக்கா அவ. நீங்க வேணா பாருங்க, அவளுக்கு ஒரு பாடம் புகட்டாம நான் விட மாட்டேன்.
Raji, please control yourself.
எப்படிங்க, எப்படி என்னால முடியும்? இன்னும் இன்னும் அஞ்சு ஆறோ மாசத்துல என் புள்ள செத்து போயிடுவான்னு நான் ஒவ்வொரு நிமிஷமும் செத்துக்கிட்டு இருக்கேன். அவனோட வாழ்க்கை அவளுக்கு ஜோக்குங்கிறீங்களே.
Raji, please for heaven sake, Anjali பத்தி மறந்துடு. நம்ம புள்ளைய பத்தி யோசிப்போம்.
அது நினைச்சாதான் என் தலையை வெடிச்சிடும் போல இருக்கு. எங்க அவளை பத்தின உண்மையெல்லாம் அவனுக்கு தெரிஞ்சு போச்சுன்னா நம்ம புள்ள நிலைமை என்ன ஆகும்?
நம்ம இப்போ இப்ப என்ன சொல்ற ராஜி?